தமிழ்நாட்டிலே முதல் முறையா Solar mobile Home, சின்ன கேபின் சோலார் ஹவுஸ். ஒரே நாள்ல வீடு ரெடி. அன்னைக்கு நைட்டே நம்ம படுத்து தூங்கலாம் வீட்டில். இதை உங்க வீட்டு மொட்டை மாடியில், ஃபார்ம் ஹவுஸ், வேற கடைக்கு எதுக்கு வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 லட்ச ரூபால குட்டி சோலார் கேபின் வீடு. தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் சரி, அவங்களே ஃப்ரீ டெலிவரி பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா சோலார் ப்ளஸ் மொபைல் ஹோம், ஒரு சின்ன ஒரு குட்டி கேபின் வீடு, சோலார் வீடு. இவங்க யாருன்னா பஸ் Jayaam's Gruham. நான் solar plus mobile home. Already இவங்க பார்த்தோன்னா வந்து ஜெயம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்னு சொல்லி பெரிய பெரிய ஸ்டீல் ஒர்க்ஸு, நம்ம தேசிய அளவில் பார்த்தோன்னா பிஎஸ்என்எல் டவர்ஸு, பெரிய பெரிய போஸ்ட்லாம் இருக்குல்ல, டிரான்ஸ்மிஷன் போஸ்ட்டு, அதெல்லாம் வந்து ஜிஐ வந்து பண்ணக்கூடிய பெரிய நிறுவனம். ஸோ அவங்க தான் வந்து இந்த சோலார் ப்ளஸ் மொபைல் ஹோமை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். சின்ன பட்ஜெட்டில், குட்டி பட்ஜெட்டில். என்ன பட்ஜெட்னு சொல்கிறேன், இங்கே எம்டி இருக்கார், இன்ட்ரோ கொடுக்குறேன் வாங்க. கௌதம் செட்டி சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது சார்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் sir. Thank you.
நம்ம sakalakala tv வணக்கம் சொல்லுங்கள் சார்.
Sir single hand வணக்கம் சார் உங்களுக்கு.
வணக்கம் Sir, super sir. சரி சார், இது வந்து உங்களுக்கு வந்து சோலார் ப்ளஸ் மொபைல் ஹோம் கரெக்டாக சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார். Yes sir.
இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு சின்ன கேபின் மாதிரி, அது மேலே சோலாரும் போட்டு சின்ன சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு அமைச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸுக்கு, மொட்டை மாடி மேலே வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி எல்லாருக்கும் தேவையான சோலாரை போட்டு ஒரு வீடை நீங்கள் கொடுக்குறீங்க.
Yes sir. ஆமாம் ஆமாம். எல்லாருக்குமே. எஸ் சார். ஆமாம் ஆமாம் சார். ஈவன் சைட் ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம், பென்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம் sir.
ஓகே, multi purpose
Multi purpose, quick installation, within 7 days முடிக்கிற ஒரு ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்ட். ஓகே சரி.
ஆமாம்
இதில் என்ன ஹைலைட்னா, இது மேலே இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆன் கிரிட் சோலாரும் போட்டு தராரு, ஆஃப் கிரிட் சோலாரும் தேவைப்பட்டா போட்டு தராரு, இல்லை ஹைப்ரிட் வேணாலும் வச்சு தராரு.
ஆமாம்.
கரெக்டா சார்?
கஸ்டமர் விருப்பம், அவ்வளோதான்.
விருப்பம், இவ்வளோதான் விஷயம். ஓகே, ஸோ மினிமம் அப்படி பார்க்க போனால் என்ன அளவுலேருந்து பண்ணி கொடுக்குறீங்க நீங்கள்?
ஆமாம் சார். நம்ம 100 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
10க்கு 10.
ஆமாம், 10க்கு 10.
ஓகே,
அதுக்கப்புறம் எவ்ரி 100 ஸ்கொயர் ஃபீட் வந்து மல்டிபிள்ஸு, 10க்கு 20, 10க்கு 30, இல்லைன்னா ஸ்கொயர் 20க்கு 20 அந்த மாதிரி.
10க்கு 20 அந்த மாதிரி வேணால் சைடில் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை மேலே மேலே வைக்கலாமா?
ஆமாம், மேலே வைக்க முடியாது சார், சைடில் வைக்க முடியும்.
சைடில் தான் வைக்க முடியும்.
ஆமாம்
ஓ, கண்டெய்னர் மாதிரி கிடையாது இது, நான் வச்சுக்கோங்க. கரெக்டா சார்?
ஆமாம்.
ஆ ஆமாம்,
கண்டெய்னர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் உங்களுக்கு, 2 மீட்டர்ஸ் விடுத்து. நம்மளது இது 3 மீட்டர்ஸ் விடுத்து, ரொம்ப அகலமாகவும் இருக்கும், ஸ்பேஷியஸாகவும் இருக்கும் சார் நம்மளுக்கு.
சூப்பர். ரைட் சார். பஸ்ஸு இது வந்து சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடாகவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டு வீடு இருக்குது, மொட்டை மாடியில் பண்ணிக்க போகிறானாக்கா, ஸோ இது வந்து இவங்களே சார் நீங்களே வந்து கஸ்டமைஸாக அங்கே வந்து பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ அதான் ஸ்டாண்டர்டைஸ்டு.
சைஸாக கஸ்டமைஸ் பண்ணிட்டீங்களே, அப்போ ரெடிமேடாக கொண்டாந்து கிரைன் வச்சு இறக்கி இறக்கி கொடுத்துருவீங்களா மாடி மேலே?
கிரேன் எல்லாம் எதுவுமே இல்லை சார், எல்லாமே நாக் டவுன் கண்டிஷன், எல்லாம் நட்டு போல்ட்டு சிஸ்டம் தான்.
ஆ ஓகே
இல்லை எந்த வெல்டிங் கிடையாது, யார் எந்த வெல்டர் அங்கே வந்து வேலை பண்ண மாட்டார், எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே.
அங்கே வருவாங்க, அது என்ன டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கோம், அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.
டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கோம், அப்படியே அசம்பிள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஒரு நெட்டு போட்டு போட்டு டைட் பண்ணி ஒரே நைட்டில் உங்களுக்கு வீடாக்கி கொடுத்துருவாங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அன்றைக்கி நைட்டே நீங்கள் பட்டுன்னு தூங்கலாம். <laughs> அது மட்டும் இல்லை, மறுநாள் காலையில் இருந்தாக்க சூரிய வெளிச்சத்தில் வீடு இயங்க ஆரம்பிச்சுன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் மின்சாரத்தை. கரெக்டாக சார்?
டெஃபினெட்லி.
இது மட்டும் இல்லாமல் சென்னை ட்ரேட் சென்டரில் நடக்கக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜி எக்ஸ்போ இருக்குல்ல, அதுலேயும் இவங்களுடைய ஸ்டால் போடுறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நேரில் சென்னை வந்தால் கூட டேரெக்டாக நீங்கள் ஸ்டாலில் மீட் பண்ணி இங்கே உள்ள பலவிதமான சோலார் வீடுகளை நீங்கள் பார்த்துட்டு இவங்களுடைய டீலர்ஷிப் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் வாய்ப்பு நீங்கள் பெறலாம். முழுசாக தற்சார்புக்கு மாறின வீடுன்னு சொல்கிறேன்ல, அது இதுதான்.
ஆமாம், Correct sir.
கரெக்டாக சார்? சாமா, சூப்பர் சூப்பர் சார். இப்போது இது போட்டிருக்கீங்க 20 by 10 போட்டிருக்கீங்களே, இது மேலே போட்டிருக்கக்கூடிய சோலார் கெப்பாசிட்டி என்ன?
ஆமாம், இது 5 kilowatt solar capacity sir.
Okay, ஆ
இது வந்து ஃபுல்லி ஆஃப் கிரிட் போயிருக்காங்க.
ஓகே,
நாங்கள் அவங்களுக்கு ஹைப்ரிட் இன்வெர்டர் கொடுத்துருக்குறோம் சார்.
சூப்பர் பஸ். இந்த கஸ்டமர் எங்கே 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 அவர் எங்கே போயிட்டாரு?
எது சார்?
கஸ்டமர் எங்கே போயிட்டாரு? காணோம்.
கஸ்டமரா? அவரு அவங்க வீட்டில் இருக்கிறாங்க சார். இது ஃபார்ம் ஹவுஸ் அவங்களது.
ஃபார்ம் ஹவுஸ் இது. ஓகே, சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக மாந்தோப்பு தென்னந்தோப்பு அழகாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
சாம. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்கலாம் வாங்கலாம் சார், வாங்க வாங்க சார், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க சார். சார் நீங்களும் வாங்க வாங்க. ஓகே பஸ், எங்கே பாருங்க பஸ்ஸு. இது பார்த்தா அவங்க வந்து தகர ஷெட்டு. ஓகே, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஷீட் மெட்டலில் பண்ணக்கூடிய வீடு. ஓகே, இது கீழே பார்த்தோன்னா கீழேருந்து வந்து ஒரு 4 ஃபீட்டில் வந்து கீழே அது செவுரு எழுப்பிட்டு அதுக்கு மேலே வந்து பண்ணிருக்காங்க. என்ன தான் ப்ளூ கலர் ஷீட்டாக இருந்தாலும் துரு பிடிக்கும். விண்டோலாம் பாருங்கள் எப்படி இருக்குது, ஹீட் இறங்கும். கரெக்டாக சார்?
ஆமாங்க.
ஹீட் இறங்கும். சரி, அப்படியே இங்கே வாங்க. இந்த பாருங்க, இந்த வீடு காட்டுங்க சார். இது வந்து ஃபுல்லாக பிரிக்ஸில் பண்ணப்பட்டது. மேலே ஃபுல்லாக வந்து ஷீட் மெட்டல் அடிச்சிருக்காங்க மேலே ஃபுல்லாக. என்ன ஸோ இதுவுமே உள்ள பார்த்தவங்களுக்கு ஹீட் இறங்கும். அப்படி பார்க்கும்போது பஃப் ஷீட்னு பார்க்குறப்போ ஸோ அதனுடைய சைஸ் ஒரு 30 mm இருக்குமா சார் பஃப் ஷீட்டில்?
இல்லைங்க, 50 mm இருக்கும் சார்.
50 mm எங்கே எது 50 mm?
ஆமாம், வால் வந்து 50 mm, ரூஃப் வந்து 30 mm.
ஓகே, 30 mm
ஆனால் ஹேட் இருக்கிற ஹேட் வந்து அது 100 mm.
அப்படி இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தா 100 mm திக்னஸ் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால வந்து ஹீட் உள்ளே இறங்காது. கரெக்டாக சார்?
எஸ்.
அதேமாதிரி மழை பெஞ்சாலும் டம்ம டம்மன்னு சவுண்ட் கேட்குமா?
இல்லை, அதுக்கு சவுண்டு எஃபெக்டிவ் வந்து ரொம்ப கம்மியாக வரும் சார்.
கம்மியாக கேட்கும், கம்மியாக கேட்கும்.
இது basically puff panel is used for இங்கே நீங்கள் கோல்ட் ஸ்டோரேஜஸ் இதெல்லாம் பார்ப்பீங்க இல்லையா?
அதெல்லாம் பஃப் பேனல் தான் வரும்.
ஆமாம், பஃப் பேனல் தான் வரும்.
ஆ, வாங்க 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 வாங்க, உள்ளே போங்க சார், வெளியே பேசிகிட்டு இருக்கோம்.
வாங்க சார், நீங்களும் வாங்க சார், வாங்க.
போங்க, நீங்கள் தான் போகணும், முதல்ல போங்க. பாருங்க சார். ஓகே, சாமா. வா, சூப்பர் சார். ஓ, உள்ளே பெட்டெல்லாம் போட்டிங்களா? ஃபேனு, லைட்டு, செம சார். Super super. இல்லை உள்ள கேரம் போர்டெலாம் பண்ணி விளையாடுங்களா நீங்கள்? நீங்கள் விளையாடுவீங்களா?
நான் இல்லைங்க, அவங்களுதுங்க தான். கிரிக்கெட் கூட இருக்கு.
ஓஹோஹோ, சரி சரி சரி. நல்லா வென்டிலேஷன் நல்லா தான் சார் இருக்குது. இல்லை சார், 1 2, இதோ இங்கே ஒன்று 3, இங்கே ஒன்று 4, 5 விண்டோ ப்ளஸ் ஒரு மெயின் டோர்.
ஆமாம் ஆமாம்
கரெக்டாக சார்?
ஆமாங்க.
ஆ,
கஸ்டமர் ரொம்ப விண்டோஸ் அதிகமாக கேட்டார்.
ஓகே
ஸோ வென்டிலேஷன் அதிகமாக இருக்கணும்ன்ட்டு.
okay,
So as per his request we have done it sir.
very good very good sir.
எல்லாமே ஸ்லைடிங் விண்டோ, நல்லா காற்று வருது பாருங்க.
ஆமாம் ஆமாம் சார். பின்னாடி இடத்துல ஃபார்ம் ஹவுஸ்னால சார் க்ரீனிஷாக நல்லா காற்று ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு உள்ள வருது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, அருமையாக அருமை சார். செடியை சூப்பராக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி வந்து கேபின்ஸ் இந்த மாதிரி வந்து ரெடிமேட் கேபின்ஸ்லாம் வந்து எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னாக்க வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இந்த மாதிரி ஃபன் பண்ண நினைக்கிறீங்க, ஃபேமிலியோடு வந்து தங்கணும்னு நினைக்கிறீங்க, வீக்கெண்ட் தங்கணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ பேச்சுலர்ஸ்லாம் பார்ட்டி கொண்டாடுறீங்களா, உங்களை தேவை மேலே போய் எங்கள் மலை பிரதேசத்தில் போயிட்டு உங்களுக்கு இடம் இருக்கும், அங்கே ஏதாவது இப்போ ரூமும் கட்டணும்னு நினைப்பீங்க, ஐடியா இருக்கும். ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து வாங்கி வச்சுருப்பீங்க, கொண்டாடணும்னு நினைப்பீங்க. கரெக்டு தானே? எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதெல்லாம் தாண்டி உண்மையிலேயே இது யாருக்கு யூஸ் ஆகும்னா என்ன, ஒரு வீட்டுக்கு மேலே சின்னதாக ஒரு இடம், நம்மளுக்கான மொட்டை மாடியில் ஸ்பேஸ் தனியாக பசங்க படிக்கிறதுக்கான ரூம். எத்தனை பேர் நினைக்கிறாங்க வீட்டுக்குள்ளே வேணாம், கொஞ்சம் பசங்க ஸ்டடி ரூம் மட்டும் தனியாக கொடுக்கணும். அவங்க என்ன பண்ண கண்காணிங்க பண்ணுங்க, கரெக்டு தானே? சரி, இது பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஒரு ரோட்டில் இருக்குது, அவங்களுக்கான சின்ன இடம் மட்டும் கொடுத்துட்றாங்க. அந்த இடம் மட்டும் ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கும் நீங்கள் வந்து குத்தகை எடுக்கிறீங்கன்னா செங்கல் வச்சு கட்ட வேணாம், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சின்ன சின்ன பார்லர் ஷாப்ஸு, அப்புறமேட்டு வந்து இந்த மெகந்தி ஷாப்பு, இந்த ஃபுட் கோர்ட்டு, அது மாதிரி என்னென்ன வேணும் என்னென்ன தோணுதோ, உங்களுக்கு என்னென்ன பிஸ்னஸ் பண்ண தோணுதோ அவ்வளவும் வித் சோலாரோடு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கான இபி பில் அவங்கக்கிட்ட கேட்க வேணாம். யார் அது பின்னாடி பெரிய சூப்பர் மார்க்கெட்டு ஓனர்ஸ் இருப்பாங்க, பில்டிங் அவங்ககிட்ட சார் கரண்ட் கொடுங்கன்னு கேட்கவே வேணாம். கரெக்டாக தர வாடகை மட்டும் கொடுத்தா போகிறோம். செம்ம ஐடியா அதெல்லாம். அப்படிலாம் யோசிங்க, உட்காந்து யோசிங்க. நான் தான் யோசிப்பேன், நான் யோசிச்சு சொல்கிறேன்ல, பண்ணிவிடுங்க. சரி சார், இப்போ ஒரு வேளை வந்து தமிழ்நாடு முழுக்க கேட்பாங்க இந்த மாதிரி ஸ்டைலில்.
ஆமாம் சார். ஆமாம்,
ஏன்னா நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. நானுமே மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு தேடிட்டு இருந்தேன்.
ஆமாம் சார்.
அப்போது லோக்கல் வெல்டர்ஸ் தான் நாங்களாம் போய் பார்ப்போம். லோக்கல் வெல்டர்கிட்ட சொல்லி ஷீட் மெட்டல் பண்ணுறவங்ககிட்ட சொல்லி ரூஃபிங் ஷீட் பண்ணுறவங்ககிட்ட பஃப் பேனல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம்.
ஆமாம் சார். ஆமாம்
அவங்க கொட்டேஷன் கொடுங்க பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறதுக்கும் ஜெயம் குரூப் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன வித்தியாசம்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் ப்ரொஃபஷனலிசம். இப்போ நீங்கள் லோக்கல் வெல்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மெட்டீரியல் வரும், அது என்ன விண்ட் ஸ்பீட் கால்குலேஷன் எதுவுமே இருக்காது, ஏதோ ஒன்று போடுவாங்க. 4 பில்லர்ஸை போட்டுட்டு பஃப் ஷீட்டை போட்டுட்டு அங்கங்கே டாக்கா வெல்டிங் போட்டுட்டு எல்லாம் போடுவாங்க. அது ப்ரொஃபஷனல் வேல இருக்காது. அண்ட் சம் டெஃபினெட்லி லீக்கேஜஸ் வரும், அதெல்லாம் இருக்கும்.
ஓகே,
ஸோ நம்ம அதெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக டிசைனை போட்டு நம்ம நீங்கள் ஆஃபீஸ்லேயும் பார்த்துருக்கீங்க, we have a separate design team அதுக்கு. ஸோ டிசைன் போட்டுட்டு ensuring that there is no gaps with wind speed withstanding capacity as well as load bearing capacity ரெண்டுமே இருந்துட்டு பண்ணுறோம் சார்.
வெரி
அதுதான் மெயின் டிஃப்ரென்ஸு. அண்டு நீங்கள் மல்டிபிள் டைம்ஸு வெல்டருக்கு ஃபோன் பண்ண வாங்க சார் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் கூப்பிடவும் முடியாது, நீங்கள் ஃபாலோவும் பண்ண முடியாது.
அப்பப்போ கூப்பிடவும் முடியாது. ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் just click and place the order வரும், இன்ஸ்டாலேஷன் ஆகும், போயிட்டே இருக்கும்.
சரி. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுற ரா மெட்டீரியல்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் உங்கள் ப்ரூஃப். ஓகே, ஸோ இது எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி பாருங்கள், தெரியுங்களா? ஃபேக்ட்ரி ஃபுல்லாக இதுக்காகவே, ஜிஐ மெட்டலுக்காகவே. இது வந்து இந்த ரா மெட்டீரியல். ஓகே, இதுலேருந்து தான் வந்து அந்த கேல்வனைஸ் பைப் இருக்குல்ல, அது வந்து உருவாக்கக்கூடிய இடம்.
எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல அவங்களாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. அந்த ஜிஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து கொடுக்கறது, ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக மூவ் பண்ணுறதுக்கு எங்கே கேட்டாலும் நம்ம வந்து மெட்டீரியலை ஹேண்டில் பண்ணுறதுக்குலாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆல்ரெடி இத்தனை வருஷமாக அவங்க அனுபவம் இருக்கிறதுனால இந்த ஒரு ஒர்க்கையும் எடுத்திருக்காங்க. என்ன நல்ல விஷயம்தான். எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறாங்கல்ல அப்படி ஒரு வீடை, கரெக்டு தானே? ஓகே பஸ், நல்லா தான் பஸ் இருக்குது. ரெண்டு பேர் பாருங்கள், ரெண்டு பேர் தாராளமாக கட்டில் போட்டு வயசானவங்களுக்கு மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக ஓல்டேஜ் ஹோம்னு வயசானவங்களுக்கு இருக்கலாம், பண்ணலாம். இவங்க வந்து இந்த மாதிரி 200 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்டாங்கன்னா இது ஒரு பக்கம் தடுத்து கூட நம்மளா கூட கஸ்டமைஸாக கூட கிச்சன் கூட ஆக்கிக்க முடியும். இவங்க இப்படி கொடுக்குறாங்க, நம்ம வேணும்னா என்னென்ன பண்ணி ஷெல்ஃப்லாம் கூட பண்ணிக்க முடியும்னு சொல்கிறேன் நான். Okay super. மேலே ஃபேனு கை இடிக்குமா? ஓகே. அந்த சீலிங் ஃபேன் போடுறதா இருந்தால் சரி, சீலிங் ஃபேன் போட முடியாது, இந்த மாதிரி ஃபேன் தான் போட முடியுது. இவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. அதான் main. Tube light, wiring, complete wiring எல்லாம் பண்ணி எத்தனை ஜன்னல் வைக்கிறோமோ ஜன்னல் வந்து நீட்டாக சஃபிஷியனாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகே, இது உங்கள் கீழே இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கிராஸ் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் தெரியாது. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி. ஆனால் வந்து செக்கர்டு வுட் பிளேட்னு சொல்லுவாங்க, வுட் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லாரிலாம் பார்த்து பஸ்லலாம் கீழே கீழே இருக்கலாம் அந்த இது. ஸோ அவங்களுக்கு வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றாகாது. இங்கே வந்து டையோடைய ஹைப்ரிட் இன்வெர்டர், டையோடைய LFP பேட்டரியும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இது வந்து உங்க வந்து ஹைப்ரிட்னால எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம், ஆஃப் கிரிட் மாதிரி இன்வெர்ட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட்.
ஓகே சார், கரெக்டாக சார்?
இப்போ இன்னைக்கு இப்போ ஆக்சுவலி ஆஃப் கிரிட், இது டோட்டலாக இந்த வீடு வந்து totally off grid sir.
Okay,
ஆனால் கஸ்டமருக்கு நாளைக்கு ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ண விருப்பம் இருக்குன்னா டெஃபினட்டாக பண்ணலான்ட்டு தான் நாங்கள் ஹைப்ரிட்ஸு கொடுத்துருக்கோம்.
ஹைப்ரிட் கொடுத்துருக்கீங்க, சஜஸ்ட் பண்ணுறீங்க.
அண்ட் 5 கிலோவாட் ஹவர் பேட்டரி கொடுத்துருக்கோம். அவர் ஃப்யூச்சரில் ஏசி போடுவார் அண்ட் தென் இண்டக்ஷன் ஸ்டவ் போடுவார்.
போடலாம் சார்.
ஸோ அதுக்காக பேட்டரி கொஞ்சம் பெருசாக போட்டால் பெட்டராக இருக்குன்னு.
மைக்ரோ ஓவன் எல்லாம் யூஸ் பண்ணலாம். இங்கே மாதிரி பஸ் ஒரு 5 கிலோவாட் ஹவர் நீங்கள் போட்டிங்கனாவே, இன்வெர்டர் போட்டிங்கனாவே, மேலேயே சோலார் பேனல் ஏற்றிட்டீங்கனாவே பகலில் நீங்கள் சமைச்சே சாப்பிடலாம். செல்ஃப் சஸ்டைனபிளாக வாழணும்னு நினச்சா இப்படியும் வாழலாம். இங்க பாருங்க பஸ்ஸு, வாழ்க்கை பூரா கரண்ட் பில் கட்ட மாட்டீங்க, கேஸ் சிலிண்டர் வாங்க மாட்டீங்க, பெட்ரோல் டீசல் போட மாட்டீங்க. இந்த சின்ன இடத்துலையே புரிஞ்சுக்கோ, இப்படியும் வாழலாம். இதுதான் உண்மையான செல்ஃப் சஸ்டைனபிளான ஒரு வாழ்க்கை. புரியுதுங்களா இல்லையா? ஒரு எலக்ட்ரிக் டூ வீலரு இல்லை ஒரு நெக்ஸான் கார் இருந்தால் ஒரு 2 நாள் சார்ஜ் ஆகட்டும், யார் வேணானாங்க, அவசரம் என்ன எனக்கு? கரெக்டு தானே சார்?
கரெக்ட் தான் சார்.
இது எல்லாமே பார்த்தா வந்து இந்த Jayaam's Gruhamoடைய சோலார் ப்ளஸ் மொபைல் ஹோம் இங்கே பாசிபிலிட்டி இருக்குது. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரே நாளில் உங்கள் வீட்டுக்கு வந்து அடுத்த 24 ஹவர்ஸில் நீங்கள் லிவிங் பண்ணலாம். சோலார் வந்து எங்கே வச்சு கையில் கொடுத்துருவாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட். கம்மி பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, ஒரு 10க்கு 10 ரூம் என்ன ஒரு வீடு, உங்கள் வீடு வந்து சேர்றதுக்கு ஒரு 4 லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ப்ரைஸுக்கு நாளைக்கு மாறலாம். அது கிராஸ் செக் பண்ணி, ஏன்னா நீ கஸ்டமர்ஸ் வேறு ஏதாவது ஆட் பண்ணிட்டே போனீங்கன்னா இவங்க சொல்ல ஸ்டாண்டர்ட் சைஸ்க்கு இந்த ரூபா சொல்கிறாங்க. அது மட்டும் புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை பாஸ், இன்றைக்கி பார்த்தா வச்சுங்களேன், கூட்டு குடும்பம் அப்படின்றது ரொம்ப ரேராக இருக்குது. அப்பா அம்மா வச்சு வயசானவங்களை வச்சு அவங்க வந்து பாதுகாக்கணுன்ற எண்ணம் ஆல்மோஸ்ட்டு தொலைச்சிட்டோம். கரெக்டு தானே? ஸோ வயசானவங்க வீட்டில் இருந்தாவது பாரமாக அவங்க கூட்டு தனியாக வைக்கணும், எங்கேயாவது போகட்டும் ஒழிட்டோம்னு நினைக்கிறோம். பட் தப்பாக இருக்காது, எல்லாரும் சொல்லப்பா.
ஓகே, ஸோ அந்த மைண்ட் செட் உள்ளவங்களுக்கு அப்பா அம்மா வந்து ஒரு கேர் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும், ஏன்னா அவங்களுக்கான விஷயங்கள் தனியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களே ப்ரைவசியாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஒரு அட்டெண்டர் பக்கத்தில் ஒருத்தர் வேணும் அப்படின்போது அழகாக இந்த மாதிரி சின்ன கேபின் ஒரு 10க்கு 10 ரூம் போகிறோம்பா, 10க்கு 10 ரூம் போகிறோம். ஓகே, ஒரு சின்ன காம்பேக்டாக 2 பேர் படுக்கிற மாதிரி. ஓகே, மேலே சோலார் பேனலோட கரண்ட் பில் கட்ட வேணாம். அவங்க என்ன யூஸ் பண்ண போகிறாங்க? ஃபேன் லைட்டு கரெக்டாக யோசி, தயவுசெய்து யோசி. உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இடம் இருக்கும் யோசி. ஓகே, அவங்களும் நம்ம மேலே போய் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக? அதே மாதிரி சார் எனக்கு தெரிஞ்சு இதில் ஏன் சார் நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் ஏன் கொடுக்கல, டாய்லெட் பாத்ரூம் ஏன் கொடுக்கல?
இல்லைங்க, ஆக்சுவலி ரெஸ்ட் ரூம் போடலான்ட்டு தான் ட்ரை பண்ணோம். பட் போர்ட்டபிள் ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து எதுவுமே இப்போ வரைக்கும் சக்ஸஸ் ஆகலைங்க. அதை one of the major reason is smell, odour issues.
smell வரும். ஆ ah
And இப்போ அது பண்ணணும்னா சம்பு பண்ணணும், தென்னு பைப் லைன் பண்ணணும்.
இல்லை அது வந்து இல்லை என்ன இல்லை இது சார், இதை நீங்கள் பண்ணி தர மாட்டீங்க.
கீழே கீழே சொல்கிறேன். ஆமாம்,
இது வாங்கிட்டு கஸ்டமர் பண்ணிக்கலாமா?
அவங்க பண்ணிக்கலாம் சார், தாராளமாக பண்ணிக்கலாம். No issues at all sir.
அதான் கேன இவ்வளோ பெரிய கேபின் ஒரு ஓரமாக தடுத்து பண்ணோன்னா பண்ணிக்கலாம், அதே பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம். ஒரு பார்ட்டிஷன் போட்டு பண்ணிக்கலாம்.
சரி, எல்லாம் பாசிபிலிட்டி இருக்குது. அதே ஒயரிங் கீரிங் என்ன வேணுமோ நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணணும்னா கூட நீட்டாக பண்ணிக்கலாம்.
Yes yes sir, yes sir.
கரெக்டாக sir? சரி, அதே மாதிரி சார் உங்களுக்கு ஏன் சீலிங் ஃபேன் ஹைட்டு பிரச்சனை இல்லையா?
ஹைட் 8 ஃபீட் ஆல்ரெடி இருக்குது சார்.
ஓகே,
அதில் 10 ஃபீட் ஆல்ரெடி சோலார் போயிருக்கு. இப்போ அதுக்கு மேலே இன்னும் பண்ணணும்னா ரொம்ப சோலார் வந்து ரொம்ப ஹைட்டு போயிடும். அது விண்ட் ஸ்பீடு வந்து வித்ஸ்டாண்டிங் இஷ்யூ வரும்.
பட் ஆனால் வந்து ஒரு ஏசி போட்டால் நீட்டாக இருக்கும். ஓகே, பண்ணலாம், AC போட்டுக்கலாம்.
இது போட்டுக்கலாம், no issues.
அதே மாதிரி ஃபேனும் ஆல்ரெடி மேலே கொடுத்தாங்க. இது 360 degree fan அப்படி சுற்றி சுற்றி வரும்.
360 degree fan sir. ஆமாம், சுற்றி சுற்றி வரும்.
ஓகே தான், ஓகே தான், ஓகே. இந்த டோருடைய குவாலிட்டிலாம் நல்லா தான் பஸ் இருக்குது. ஓகே, நல்லா தான் இருக்குது. சேஃப்டியாக நல்லா தாராளமாக லாக் பண்ணிட்டு போயிடலாம். சேஃப்டி இஷ்யூஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கதவை திறந்து வைக்கிறீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸாக நீங்கள் வந்து அந்த கொசுவலை இருக்குல்ல, ஒட்டுறது இருக்குல்ல மெஷ்ஷு, அதை கூட நீங்கள் வாங்கி கூட ஒட்டிக்கலாம். வெளி பக்கம் ஒட்டிக்கலாம். சூப்பர். சரி சார், இப்போது சொன்னீங்களா 100 feet 100 square feet சொன்னீங்களா, அது அதுமாரி பணம்னா என்ன காசு வராங்க சொல்லுங்கள்.
ஆமாம் சார், 100 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆன் கிரிட்ல 4 லட்ச ரூபாவில் வருங்க.
ஆன் என்ன கெப்பாசிட்டி சோலார் போட்டு கொடுப்பீங்க?
3 kilowatt.
3 kilo watt. Okay, இதே on grid 5 kilo on grid மட்டும் போனோம்னாக்கா?
இது ஆன் கிரிட் பண்ணணுன்னாக்கா 5.5 லேக்ஸ்லேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு.
சரி சார், அப்போ வந்து இது வந்து பார்த்தா ஃபார்ம் ஹவுஸ்க்கு வைக்கக்கூடிய மாதிரி பெருசாக கொடுத்துருக்கீங்க.
ம்
இப்போ என் வீட்டு மொட்டை மாடியில் சின்னதாக அந்த 100 ஸ்கொயர் ஃபீட் சொன்னீங்களே, 10 by 10, அது வந்து என் வீட்டு ரெண்டாவது மூணாவது மாடியில் பண்ணி தரணுன்னா கூட கொண்டாந்து பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
பாருங்க பஸ்ஸு, மொட்டை மாடியில் சின்னதாக வச்சுருக்காங்க இல்லை, செம இல்லை
ஒரு பென்ட் ஹவுஸ் மாதிரி இவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம்.
இவங்களுக்கு பண்ணுறீங்க. ஓகே, அங்கே பார்த்தது வந்து ஃபார்ம் ஹவுஸ் கரெக்டாக சார்?
ஆமாம், அந்த பார்க்குறது ஃபார்ம் ஹவுஸ் அங்கே.
ஃபார்ம் ஹவுஸு இது வந்து மேலே பென்ட் ஹவுஸ் சின்னதாக
ஆமாம், பென்ட் ஹவுஸு. ஆமாம் ஆமாம், இதில் PM சூரியகரில் கூட அப்ளிகபிள் வருங்க நம்மளுக்கு.
சார். இதுக்கா?
ஆமாம், 78,000 உங்களுக்கு.
ஓகே, இபி மீட்டர் இருந்தால் போகிறோம் அவங்களை பொறுத்த வரைக்கும். கரெக்டாக sir?
No issues, no issues.
Super sir. உள்ளே போகலாமா சார்?
Yes, போகலாங்க, வாங்க.
வாங்க.
கீழே கீழே full.
ஸோ welcome to Jayaam's Gruhamங்க. First ஆஃப் ஆல் நாங்கள் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆமாம் ஆமாம், thank you. Okay.
Okay, இதில் என்னென்ன வரும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு.
ம். ஆமாம். ம்.
10 அடி பை 10 அடி, ஹைட்டு வந்து 8 அடி இருக்குங்க நம்மளுக்கு. ஸோ that நம்ம கை தூக்குனா கூட இடிக்காமல் இருக்கிறதுக்காக.
okay. சரி.
ஸோ நாங்கள் இதோட சேர்த்து ஒரு 2 விண்டோ கொடுப்போங்க.
ஓகே.
ஒன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைடிங் விண்டோ, இந்த மாதிரி ஸ்லைடிங் விண்டோ கொடுப்போம்.
ஓகே. ம்.
ஒன்று வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு விண்டோ கொடுப்போம்.
ம்.
இப்போ இந்த கஸ்டமர் வந்து அவருக்கு வந்து ஒரு சின்ன ப்ரைவேட் ஆஃபீஸ் வேணும்னு சொன்னார். ஸோ அவர் அந்த டேபிள் இந்த மாதிரி அவருக்கு ஏதோ செஸ்ஸு பிடிக்கும்னு நினைக்கிறேன், அவர் செஸ் ஆடிட்டுருக்காரு.
ஆமாம், அது மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே, then what ever we கிவ்னா இந்த விண்டோஸு, இது இல்லாமல் 2 லைட்டு, ஒரு ஃபேன். இது வந்து 360 degree fan sir, rotate 360 degree rotation fan.
okay okay. ம்.
அது இல்லாமல் நம்ம வந்து சுவிட்ச் போர்டு, என்ன வயர் வேணுமோ அந்த மாதிரி சுவிட்ச் போர்டு, ஒரு சார்ஜிங் ப்ளக்கு இந்த மாதிரி கொடுப்போம்.
ஓகே.
ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி கையில் கீ கொடுப்போங்க.
அதுதான் கேட்குறேன். ஆ ஆ ஆ.
எஸ், ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி.
இப்போ இது ரெண்டாவது மாடி, இது அங்கேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துன்னு வரீங்களா, இல்லை இங்கே வந்து கஸ்டமைஸாக பண்ணுவீங்க?
ஆமாம், எல்லாம் இங்கே வந்தது. இதெல்லாம் நாக் டவுன் கண்டிஷன் சார், எல்லாம் நட்டு போல்ட்டு தான், ஒரு வெல்டர் தேவையில்லை.
பட் ஆனால் சைஸ் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு 10 by 10, அதை விட்டால் வந்து 20 by
ஆமாம், அது வந்து ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தது 10 by 20, 200 square feet.
200 square feet.
ஆமாம், இது 100 ஸ்கொயர் ஃபீட்டு.
இது 100 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு நாள் ஆஃப் டேலேயே பண்ணுவீங்களே நீங்கள்?
ஒரு 24 ஹவர்ஸில் இன்ஸ்டால்ஸ் பண்ணிடலாங்க.
24 ஹவர்ஸில் பண்ணிடலாம் இல்லை?
ஆமாம் ஆமாம், இன்ஸ்டால் 24 ஹவர்ஸ்லேயே பண்ணிடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தா ஒரு 4 to 6 டேஸில் டெலிவரி கொடுத்துருவோம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும். ஆ, அங்கே சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் டெலிவரி ஓகே.
கரெக்டாக உண்மை பண்ண முடியுமா? ஒரு வாரத்தில் பண்ணுவீங்க?
ஐயோ ஆமாங்க, நம்ம ரெடியாக இருக்குங்க ஸ்டாக்கு.
இவங்க ஃபேக்ட்ரி போய் பார்த்தேன்.
ஸோ
இதுதான் இவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து பிஸ்னஸ் இதுதான்.
ஆமாம்.
ஸோ அந்த ஜிஐ பண்ணக்கூடிய பைப் லைன் பண்ணுறது தான் இவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு. ஸோ அதனால் கொடுக்க முடியும்னு எனக்கே நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஓகே, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
Yes yes
ஒரு 10 நாள் டெலிவரி கொடுத்துடணும். அதே மாதிரி நீங்கள் சொன்ன அமௌண்ட் மாதிரி எக்ஸிட் ஆகக்கூடாது. தமிழ்நாடு முழுக்க எங்கே போனாலும் இந்த வேர்டெலாம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க.
yes yes
ஓகே sir, அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
yes, definitely sir.
Okay sir. Ah, okay
இது மெயின்டைன் எப்படி பண்ணுறோம்னா சார், நம்ம டீலர்ஷிப் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மாடல் தான் போக போகிறோம்.
okay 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 okay.
எல்லாருக்குமே நான் எல்லாமே டீலர்ஷிப் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மாடல் தான் போக போகிறோம். எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒருத்தருன்ட்டு செலக்ட் பண்ண போகிறோம்.
ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்களே, நீங்கள் கூப்பிடுங்க.
ஆ
பெரிய அளவில் பண்ணுறீங்களே, ஃபேப்ரிகேஷனுக்கு எவ்வளோ பேர் பண்ணுறீங்க?
ஆமாம், அவ்வளோதான்.
உங்களுக்கு இது ஒரு அடிஷ்னல் பிஸ்னஸ் தான். நேம் இருக்குல்ல, நேம் குரூப்புக்குன்னு ஒரு நேம் இருக்குல்ல. ஸோ அந்த நேமை வச்சே நீங்கள் வளர்ந்துடலாம். கரெக்டு தானே sir?
Correct sir, absolutely right.
so அதனால் வந்து உங்கள் எந்த மாவட்ட வாரியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிடுங்க. உங்கள் ஊரில் வந்து உங்கள் ஃப்ரான்ச்சைசி கொடுக்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
Yes sir, yes sir.
சரி,
இதுக்கு தான் எல்லா மாடல்ஸு சார் நம்ம இந்த ஃபெப்ரவரியில் நடக்கிற எக்ஸிபிஷன் எஸ் 12, 13, 14 வாங்க, எல்லா மாடல்ஸ் அங்கே போட்டுட்ருக்கோம்.
ரினியூவபிள் எக்ஸ்போவில் சார் ஸ்டால் போடுறாங்க.
டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க. ப்ராடக்டை வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எஸ் இது வர்த்தா இல்லையா உங்களுக்கு நீங்கள் ஜட்ஜ் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ எண்ட் கஸ்டமர்ஸ் கூட ஏன் நாங்கள் இதில் இன்வைட் பண்ணுறோம்னா, இன்னைக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஒரு சிவில் ஒர்க் ஒரு சின்ன ரூம் போடுறதுக்கு 20 நாள் 30 நாள் தேவையில்லை. இது வாங்க, ஆர்டர் பண்ணுங்க, ஒரு சின்ன ரூம் போடுங்க, just use this facility and
அதுக்கப்புறம் எக்ஸ்பேன்ஷன் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, எங்கே வேணால் டிஸ்மேண்டில் பண்ணி கட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
yes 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 yes.
அதெல்லாம் தான் ப்ளஸ் இது இல்லை. கரெக்டாக sir? இது சோலாரோடு கொடுக்குறாங்களப்பா. சோலார் நீங்கள் போடணுன்னாவே 50,000 70,000 1 லட்சம் ஆகிடுது இல்லை. கேபினோட வீடு சின்ன ஒரு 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 வீடோட கிடைக்குது இல்லை.
ஆமாம்
என்ஜாய் பண்ணலாம், மொட்டை மாடியில் வச்சு ஜாலியாக இருக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வீடு இருக்கும், பட் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறது அது வேறு விஷயம். கரெக்டாக சார்?
ஆமாம் சார், கரெக்டு.
பஸ்ஸு ஒரு சின்ன பட்ஜெட்லேயும் உங்களுக்கான ஒரு சோலார் வீட்டை குட்டியாக அமைச்சிக்க முடியும், கேபின் அமைச்சிக்க முடியும் அப்படின்னு அடையாளப்படுத்திருக்கேன். ஸோ இந்த Jayaam's Gruham நான் சோலார் கேபின் பண்ணி தராங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே கூப்பிட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க, ஒரே நாள் தான். ஓகே, கரெக்டு தானே சார்? நம்பர் நான் நம்பர் கீழே சார்.
டெஃபினெட்லிங்க.
நீங்களும் இது அப்பா காலத்துலேருந்து இருக்கீங்க, அந்த த்ரஸ்ட்டில் தான் நான் வந்து உங்களுக்கு எடுக்கிறேன்.
ஆமாம் சார். எஸ், டெஃபினெட்லி.
ஏன்னா இன்றைக்கி ஊருக்கு ஊர் ஒவ்வொரு ஃபேப்ரிகேஷன் பண்ணுறவங்க, ஒரு தெருவுக்கு 2 பேர் இருக்காங்க, வெல்டர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் தாண்டி இது ஒரு பெரிய பிஸ்னஸாக கார்ப்பரேட்டாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது, எல்லாருக்கும் போய் சோலார் போகணும்னு நினைக்கிற உள்ளம் நல்ல உள்ளம்.
எஸ் எஸ்.
அதுக்காக நான் வந்திருக்கேன். கரெக்டாக sir?
ஆமாம் sir, definitely.
Super Super. சரி பஸ், நான் கிளம்புறேன். ஓகே, உங்கள் ஊரில் யாராவது இன்ஸ்டாலேஷன் இது மாதிரி ஐடியா தோணுது இல்லை பண்ணணும்னு சொல்லி கீழே நம்பர் கூப்பிடுங்க. ஓகே, பார்க்கலாம் sir. C வேறு sir. Thank you sir. பார்க்கலாம் sir.
Thank you, thank you.
All the best.